தொழுபவர் ஸலாம் கொடுக்க முன்னர் நான்கு விடயங்களை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுவது நபி வழியாகும். இது கடமை என கூறுபவர்களின் கருத்துக்கு மாற்றமாக அதிகமான இஸ்லாமிய அறிஞர்களின் கருத்து இதுவாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களிலொருவர் தொழுகையில் இறுதி அமர்வின் தஷஹுத் கூறி முடித்துவிட்டால் நான்கு விஷயங்களிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோரட்டும். அதன் அடிப்படையில் அவர் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம வமின் அதாபில் கப்ர் வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வமின் ஷர்ரி ஃபித்னத்தில் மசீஹித் தஜ்ஜால். பொருள்: இறைவா, நரகத்தின் வேதனையிலிருந்தும் கபரின் அதாவது மண்ணறையின் வேதனையிலிருந்தும் வாழ்வின் சோதனையிலிருந்தும் மரணிக்கும் நேரத்தில் ஏற்படும் சோதனையிலிருந்தும் பெரும் குழப்பவாதியான மசீஹுத் தஜ்ஜாலின் சோதனைகளின் தீங்குகளிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா. ஆதாரம் முஸ்லிம் ஐந்து எட்டு எட்டு, சஹீஹைன் புகாரியில் எட்டு மூன்று இரண்டு, சஹீஹைன் முஸ்லிமில் ஐந்து எட்டு ஒன்பது.